ஏய், அதெல்லாம் வேணாம்டா. ஓகே.
சார் ரெடிங்க சார், இங்க பார்க்கலாம் sir. Sir sir please sir.
தெக்கணமும் அரிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனவே தமிழனவே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைத்து சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர், முதன்மை விருந்தினர், நகரத்து நல்லோர், ரோட்டரி லைன்ஸ், எங்களுடைய cheyyar உதவும் கரங்கள் சொந்தங்கள், இன்னர்வீல் சொந்தங்கள், உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி வரவேற்று மகிழ்ந்து, இனியவர்களே, எங்களுடைய அன்பளிப்பை ஏற்று இவ்வளவு பேர் திரளாக வந்திருப்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். முதலாவது நிகழ்வாக அன்பில் சிறந்த எங்கள் வணக்கத்திற்குரிய செயலாளர் கே சண்முகம் அவர்கள் சண்முகத்தை பேர் சொல்ல வேண்டும் என்றால் எங்களுடைய சங்கத்திலே
எங்கள் cheyyar உதவும் கரங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை கடந்த ஓராண்டாக நாங்கள் என்ன நல்ல செய்துள்ளோம் என்பதை மிக சுருக்கமாக சொல்ல வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கண் மருத்துவ முகாம் அனக்காவூர் ஊராட்சி மற்றும் மேட்டூர் எச்சூர் சென்னை ஹெர்பல் கண் மருத்துவமனை இணைந்து ஐநூற்றி ஐம்பது பேருக்கு கண் பரிசோதனையும் நூறு பேருக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக சென்னை அனுப்பி நலமுடன் செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக பல் மருத்துவ முகாம் அனக்கா அனக்காவூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மேல்நிலை நடுநிலைப்பள்ளி, மேட்டூர் எச்சூர் அரசினர் உயர்நிலைப்பள்ளி, கலவை அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பூதேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆகியவைகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மூலம் பல் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அடுத்து ரத்த தான முகாம் cheyyar அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை இணைந்து ரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமில் நாற்பத்தைந்து யூனிட் ரத்தம் பெறப்பட்டது. அடுத்து இரைப்பை மற்றும் குடலிறக்கம் மருத்துவ முகாம், சிறப்பு மருத்துவ முகாம் சென்னை பெருங்குடி ஜெம் மருத்துவமனையுடன் இணைந்து cheyyaru பகுதி மக்கள் நானூத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைக்காக பெற்றனர். இலவச ஸ்கேன் மற்றும் ஒரு லட்சம் மதிப்பில் மருந்து பொருட்கள் வழங்கப்பட்டது. அடுத்து எலும்பு மூட்டு மருத்துவ முகாம், எலும்பு மூட்டு மருத்துவ ஆலோசனை முகாம் வேலூர் மலைக்கொடி நாராயணி மருத்துவமனை மூலம் இருநூத்தி ஐம்பது பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு உரிய மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. அடுத்து சமூக நலப்பணிகள். தண்டரை கிராமம் தந்தை இழந்த பெண்ணிற்கு திருமண உதவித்தொகை பத்தாயிரம் வழங்கப்பட்டது. அடுத்து அரசினர் மகளிர் மேல்பள்ளி மேல்நிலைப்பள்ளி cheyyaru, அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி cheyyaru, அரசினர் உயர்நிலைப்பள்ளி மேட்டூர் எச்சூர், அரசினர் உயர்நிலைப்பள்ளி அல்லியந்தாங்கல் ஆகியவற்றில் வட்டார, மாவட்ட, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவையில் கலந்து கொண்ட சிறப்பு பெற்ற நூறு மாணவர்களுக்கு மேல் ஆங்கில கையகராதி, ஆங்கில இலக்கண புத்தகம், திருக்குறள் புத்தகம் வழங்கப்பட்டு கைத்தறி ஆடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார்கள். அமுதம் எங்களுடைய மிக முக்கியமான திட்டமே.
காஞ்சி மாநகரத்து மூத்த வழக்கறிஞர், ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரோட்டிலே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு இடைவிடாது பணி செய்து வருபவர். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக செய்யாறு அன்னதான அமுதசுரபி அறக்கட்டளையுடைய புரவலர், எங்களுடைய பெருமைமிகு உறுப்பினர் வணக்கத்துக்குரிய வழக்கறிஞர் ராஜமாணிக்கம் அவர்களை மகிழ்வுரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மதிய வணக்கமா காலை வணக்கமா சொல்ல தெரியல, பதினோரு மணி ஆயிடுச்சு. சிறப்பான நிகழ்வு. முதல்ல வந்து பல நன்றி சொல்லணும். முதல்ல ஒரு நன்றி சொல்லிடுறேன். என்னன்னா, இன்னைக்கு என்னை அழைத்ததுக்கு ஒரு நன்றி. என்னன்னா, நம்ம வினோத் ராஜ்குமார் இவங்கெல்லாம் வந்து பல ஆண்டுகளாக ரோட்டரியில் நாங்கள் பயணித்தோம். சென்னை செல்வதாக இருக்கட்டும், வெளியூர் செல்வதாக இருக்கட்டும், ஒரு சேவை செய்வது, ஒன்றாக கூடுவது, ஃபெலோஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லுவோம். எல்லாம் வந்து நாங்கள் பார்த்ததுல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக தலைவர் ஆதிகேசவன் அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம் மற்றும் நன்றிகள். விடாது மழை பெய்தாலும் விடாது மழை பெய்தாலும் விடாது பள்ளி நடைபெறும் என்று சொல்லிதான் நாங்கள் தான் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த மதிய உணவு நானே பார்த்தேன் கண்கூடா. கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த பொட்டலம், சாப்பாடு பொட்டலத்தை கரெக்டாக பன்னெண்டு பேர் வந்து வண்டியில வச்சுட்டு அவங்களுடைய சொந்த நேரம், சொந்த செலவு நிமித்தம் பயணித்து இடம் தேடி நபரை தேடி சென்று அந்த உணவு வழங்குவது வந்து சிறப்பு. அது வந்து அவர் இந்த திட்டம் ஒன்று ஆரம்பிக்க போற சொல்லும் போது நான் அமெரிக்காவில் இருக்கேன். அமெரிக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். நிச்சயமா நான் எல்லாத்துலையும் பங்கு கொண்டுறேன்னு சொல்லிட்டேன். இந்த அளவு சொன்னேன். இன்னும் நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஆதரவு தெரிவிக்கணும். அது ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு ஆட்கள் ஒவ்வொரு நாளும் பயணிக்கிறாங்க அந்த உணவு பொட்டலங்களை எடுத்து செல்வதற்கு.
நினைவு பரிசை வழங்குமாறு புத்தகத்தை
ரெடியா இருங்க சார். ரெடி சார், ரெடிங்க சார். இங்க பார்க்கலாம் சார்.
வளர்ச்சி சற்று தள்ளி போகும், பின்னோக்கி போகும் என்பது கடந்த காலகட்டத்திலே உலக வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் தெரியும். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த விவசாயி நண்பனை, உழவனை, வீதி புருஷோத்தமனை, என்ன சார் நீங்க இவ்வளவு பேர் செய்யார் தாலுக்கால நீங்க அவர் மட்டும் தேர்ந்தெடுத்தது என்ன காரணம்? அவர்கிட்ட இருந்தது எனக்கு பிடிச்சது என்னன்னா, கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தை சேர்ந்தவர். அவர் தான் எனக்கு தனியாக ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவசாய சங்கத்துல இனோவா கார் நாலு வச்சுக்கிறாரு. கோவத்தை ஒரு கட்டிக்கிட்டு பெரிய போகிறாரு. ஏகப்பட்ட துட்டு அரசியல் கட்சியில வாங்கிட்டு டெல்லிக்கு போறது, அங்க வந்து அவன் கிடையாது, திருட்டு அப்ப பண்றது என்ன பண்றது எல்லாம் பண்ணான். ஒரு மாசம் பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்றான், எனக்கு பல அரசியல் கட்சியில துட்டு கொடுத்தாங்க, அதுதான் நாங்க எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாது. மக்களுடைய விவசாயிகளுடைய உயிர் நாடி பிரச்சனைக்கு எந்த ஆயுதத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு போராட்டம் நடத்தக்கூடிய அற்புதமான போராளி தான் நம்முடைய வாகனை புருஷோத்தமன். ஒரு நண்பர் சொன்னார், ஒரு ஆசிரியர் நண்பர் சொன்னார்.
உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவை நடத்தி கொண்டிருக்கும் இந்த உதவும் கரங்கள் நிறுவனத்தின் தலைவர் அவர்களே, மற்ற சங்க பொறுப்பாளர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அருமை பெரியவர்களே, விருது விருது பெற இருக்கும் தாய்மார்களே, நண்பர்களே, சங்க உறுப்பினர்களே மற்றும் பொதுமக்களே அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக, உதவும் கரங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்றுக்கு பிறகுதான் இந்த சங்கத்தில் உறுப்பினராக பொறுப்பேற்றேன். உணவுப் பொருட்களை வழங்க எனக்கும் ஒரு வாய்ப்பாக தலைவர் அவர்கள் அந்த உணவு பெறும் ஏழைகளை நேரில் பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுத்தார். மிகவும் ஏ- ஏழ்மையானவர்கள், நடக்க முடியாதவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள்.
வருகின்ற தைப்பொங்கல் தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறி உங்களிடமிருந்து உங்கள் வணக்கத்தை பெறுகிறேன். என்ன இந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற பெருமை நமது குமார் சார் தான் சேரும். ஏன்னா என்ன இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணுன்றவங்க சொல்லுவாங்க தாய் தந்தை. கல்வி சொல்லி கற்றுக் கொடுத்தவங்க வந்து மாதா பிதா குரு தெய்வம். ஆனா இந்த பொது நிகழ்ச்சிகள் இந்த ரோட்டரி சங்கத்திலே என்னை அறிமுகப்படுத்தி என்னையும் இந்த உலகத்துக்கு ஒரு மனிதனாக காமிச்ச நமது குமார் சார் அவர்களை முதலில் வணங்கி, இந்த செய்யாறு பகுதியில் எங்களை செல்லார் என்றால் நினைவுக்கு வரும் வழியில் எங்களை எல்லாம் வழிநடத்தி சென்ற காலம் சென்ற மூத்த வழக்கறிஞர் அருமை சகோதரர் திரு பி ஜி மணி அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, என்னையும் இந்த ஒரு வாழ்த்துரை வழங்க கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த செய்யாறு உதவும் கரங்கள் இவங்க நிகழ்ச்சி நான் டெய்லி குரூப்ல பார்ப்பேன். பார்த்தா ஏதாவது ஒரு சிந்தனை, நல்ல சிந்தனை இருக்கும். ஒரு மூலிகையை பற்றி சொல்லுவாங்க, அவங்க உதவும் கரங்களை பற்றி சொல்லுவாங்க. பல நிகழ்ச்சிகள் இவர்கிட்ட ஒரு பத்து நிமிடம் அந்த குரூப்ல இருந்தா நம்ம ஒரு நாளைக்கு உண்டான செய்தியை தேர்ந்தெடுத்துக்கலாம். பணம்ன்றது ஒரே நேரத்தில் வந்துடும். ஆனா செலவு சென்ற மனமோ உதவும் கரங்களோ, இந்த ஆயிரம் ரூபாய் நான் கொடுத்துடலாம், அந்த ஆயிரம் ரூபாய் உணவாக மக்களிடம் சென்று சேர்க்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் உரிமைகளையும் பெற்றும் இருக்கும் இந்த உதவும் கரங்களை எங்கள் செல்லார் ரோட்டரி சங்கம் கிராமத்தின் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். சார்.
இந்த குழந்தை யாருன்னு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட யாருன்னு எனக்கு தெரியாது. திருவண்ணாமலையிலிருந்து மலைஜாதி மக்களுடைய மாவட்ட செயலாளர் பேர் எனக்கு கலாபாரத்தை திருவண்ணாமலை. அவர் வந்து ஒரு நாள் போன் அடிச்சார். போன் அடிச்சு, சார் இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து டிப்ளமோ நர்சிங் படிக்குது, ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. சரிங்க சார், எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு சொன்னேன். அப்புறம் வந்து அந்த அண்ணா நகர் இருக்கிற மேனேஜர் சொன்னாங்க. சரி நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த ஆண்டு அந்த குழந்தை கிட்ட அங்க நூறு ரூபா கூட வாங்காதீங்க, அதையும் நாங்களே செலுத்தி முழுமையாக படித்த அந்த குழந்தை வெளியே செல்லட்டும். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இதுக்கு பின்னாலே ரெண்டு பஸ் இருக்குது, இதுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது. அந்த அதாவது அந்த மலைஜாதி மக்கள் என்று சொல்லப்படுகிற அந்த ஷெட்யூல் ட்ரைப்ல வந்து முன்னேறி ஒன்று பிளஸ் டூ முடிச்சுட்டு அந்த குழந்தை வந்திருக்கும் போது உண்மையிலே மனப்பூர்வமாக வந்து எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா இருக்குது. அதுக்கு வந்து முன்கரம் கொடுப்பதற்காக உதவும் கரங்கள் வந்து நேசக்கரம் தயாராக இருக்கிறது. உனக்கு ரெண்டு ஆண்டு கல்வித்தொகை எந்த பிரச்சனை ஏதாவது நாங்கள் பார்த்துக்கிறோமா. அதோடு மட்டும் நான் சொன்னேன், சரி இது பொங்கல் புத்தாண்டு.
தலைமை வகித்திருக்கும் நமது பாசத்திற்குரிய அண்ணன் ஆதிகேசவன் அவர்களே மற்றும் செயலாளர் ஏஎஸ் அவர்களே, பொருளாளர் ரவிபாலன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எனது ரோட்டரி சகோதரர் வினோத் நாயர் அவர்களே, என்னுடைய கோ பிரசிடென்ட் ராஜசேகரன் அவர்களே, கோ பிரசிடென்ட் ராஜ்குமார் அவர்களே மற்றும் காஞ்சிபுரம் சங்கத்தைச் சேர்ந்த முரளிகிருஷ்ணன் அவர்களே, செங்கல்பட்டை சேர்ந்த மரு மருத்துவத்திலே சிறந்து விளங்கி மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்ற டாக்டர் குணசேகரன் அவர்களே, மற்றும் உள்ள ரோட்டரி சொந்தங்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் அப்படியே இங்க பார்க்கலாம் சார். Sir ready sir.
அவங்க பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஆக அந்த மாணவனுக்கு வந்து எங்களுடைய அன்பினுடைய வெளிப்பாடாக ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கியிருக்கின்றோம். அந்த ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வந்து அவருடைய மூர்த்தி அவர்கள் இளம் சாதனையாளர் விருதை, சார் நீங்க எழுந்து நிக்கலாம், நீங்க வாங்கணும், இங்க வரணும். இளம் சாதனையாளர் விருது அவர் வந்து ஸ்டெப் அப் அவர் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதே கொடுக்கலாம் அந்த வயசுல கூட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.